தொழுதேன், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினேன். தொழுதேன், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினேன். நான் பொறுமையாக இருக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன், உதவி தேடுகிறேன். பொறுமைக்கு பின்னால் நிச்சயமாக வெற்றி உண்டு. பொறுமைக்கு கூலி சுவனம். பொறுமையாளர்களுக்கு கூலி வரையறுக்கப்படவில்லை. ஏன்னா அல்லாஹ் தாரது உயர்ந்த கூலி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அடுத்ததாக சொல்கின்றான். எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இறை விசுவாசிகளே, ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அதே வாசகம் தான். ஆனால் அல்லாஹ் கடைசியில சொல்றது வேற. அங்க வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இங்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இறை விசுவாசிகளே, இஸ்தஈனு உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும். ஏனென்றால் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றது, அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அது எப்படி அல்லாஹ் இருக்கிறான்? அல்லாஹ் பொறுமையாளர்கள், இந்த மஐயத்துல்லாஹ், அல்லாஹ்வோடு வாழுதல், அல்லாஹ்வோடு இருத்தல் என்பது இந்த தன்மை ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் பிரதானமாக இருக்க வேண்டும். தனிமையில் அல்லாஹ்வோடு வாழ்கிறேன், எந்த பிரச்சனை கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்வோடு வாழுகிறேன். இந்த உலகத்துல யாரையுமே நம்பி ஒரு முஃமின் வாழ மாட்டான். அல்லாஹ்வின் மீது மட்டும் அவனுடைய நம்பிக்கையை வைத்திருப்பான். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வை சார்ந்திருப்பான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் கேட்பான். அல்லாஹ்வோடு அவன் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கி கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி கையேந்தி கையேந்தி கேட்டு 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 நீங்க ஒவ்வொரு தடவையும் கையை அவன் பால் உயர்த்துகின்ற பொழுது அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். நீங்க கேட்டது கிடைக்கிறதோ இல்லையோ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கேட்பதால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். நம்முடைய இலக்கு நம்முடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதல்ல, நம்முடைய இலக்கு அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவது. நாம் கேட்பதனால் அல்லாஹ் திருப்தி அடைகிறான், சந்தோஷம் அடைகிறான் என்றால் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான் கேட்கின்ற விடயம் அந்த நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் நான் கேட்பதை விட பல கோடி மடங்கு சிறந்தது குறித்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அல்லாஹ் தருவான். அது உங்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக. பிரார்த்தனை கேட்ட நேரத்தில் அது உங்களுக்கு தெரியாது, அது கிடைக்குமா கிடைக்காதா என்று கேட்பது எங்களுடைய கடமை. தருவான். அது எப்பொழுது தருவான், எப்படி தர வேண்டும், எந்த கோணத்தில் தர வேண்டும், எந்த இடத்தில் தர வேண்டும், எந்த சந்தர்ப்பத்தில் தர வேண்டும், எப்படி தர வேண்டும், எதை தந்தால் உங்களுக்கு பொருத்தம் என்பதெல்லாம் அது எமக்கு தெரியாது. இன்றைக்கு சரியா படுறது நாளைக்கு பிழையாப்படும். இன்றைக்கு சரியா படுறது எங்களுக்கு நாளைக்கு பிழையாகப்படும். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும், இன்றைக்கு உனக்கு இது சரியா பிழையா, நாளைக்கு அது உனக்கு சரியா பிழையா. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமையோடு வாழுகின்ற மனிதன் அந்த அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்ற அந்த பகுதியிலே அவன் பொடுபோக்காக இருக்க மாட்டான். அந்த மய்யத்துல்லா இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அப்ப அல்லாஹ் இருந்தால், அல்லாஹ் தஆலா மஅ என்று சொன்னால் உடன் இருப்பான். உடன் இருப்பான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய செயல்களில் அல்லாஹ்வுடைய வல்லமை, குதிரத்தை புரிந்து அவன் செயல்படுகின்ற தன்மை வெளிப்படும். அப்ப அதுல பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் என்னோடு இருந்தால், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான், அவன் நான் ஒவ்வொரு விடயத்திலும் எனக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்ற ஒரு மனிதன் அந்த மையத்தை தேர்ந்தெடுப்பான், அதை புரிந்து கொள்வான். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அந்த வார்த்தை அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், துயரம் வந்தாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த உணர்வு அந்த மனிதனிடத்திலே இருக்கும். அது அல்லாஹ் சொல்றான், நீங்க தேடுங்க, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அப்படி தேட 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 அல்லாஹ்வின் பால் நீங்க போய்கொண்டே இருக்கிற நேரம், அல்லாஹ்வை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில அவனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களோடு இணைந்து கொள்கிறான். அப்படி என்றால் அவனுடைய உதவியால் உங்களோடு இருந்து கொண்டே இருப்பான். அப்ப இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, விளைவு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் சாபிரீன்களோடு இருப்பான்.